மக்களே, இந்த போட்டி Jaipur Pink Panthers U Mumba.
வழக்கமா இந்த இடத்துல மும்பை என்ன பண்ணுவாங்கன்னா ரோஹித் ராகவ லேட்டா கொண்டு வருவாங்க. இன்னைக்கு மெயின் 7ல இறக்கியிருக்காங்க. அந்த மாற்றத்துக்கான காரணம், அதுக்கான பலன் நாம இங்க பார்த்தாகணும். அண்ட் முதல் ரேடுக்கு அர்ஜுன் தேஷ்வால் உள்ள. மக்களே வணக்கம். கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் சன் ஆஃப் தமனியும் அன்பு நண்பர் டிஎன்ஆரும் இருக்காரு.
அண்ணா வணக்கம். தம்பி வணக்கம்னு சொல்லிக்கிறேன்.
ஓஹோ,
ரெண்டு பேரும் அண்ணனா இருக்க முடியாது. ரோஹித் ராகவ் வந்து ஜஃபர் தனேஷ்க்கு பதிலாக வந்திருக்காருங்க. ஜஃபர் தனேஷ் மாதிரி இவரும் டேக்கிள் பண்ணக்கூடியவர். ஸோ லைக் ஃபார் லைக் சேஞ்சுன்னு சொல்லலாம். ஆனா சூப்பர் சபா வந்து தான் இம்பாக்ட் பண்ணுவாரு. இப்போ ஸ்டார்டிங் செவன்ல என்ன செய்ய போறாரு? ஆர்ஆர்.
அது ஒரு சில நேரத்துல ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில நேரத்துல ஒர்க் அவுட் ஆகாது. அந்த பிளேயருக்கான அந்த ஒரு இந்த எனர்ஜி பஸ்ட் கிடைக்காது. டச் வேணும், அதுதான் முயற்சி பண்ணி பாக்குறாங்க. மஞ்சித் உள்ள, இன்னும் அந்த மேட்சோட முதல் ரைடு வரல, முதல் ரைட் பாயிண்ட் வரல.
அர்ஜுன் வெளியில, அஜித் உள்ள. 5 டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது அஜித் சிறப்பாக ஆட மாட்டாரு. திரும்பி பார்க்கிறாரு. லக்கி சர்மா டேக்கிளுக்கு போவாரா? கிக்கு கொடுத்துருக்காரு, மாட்டிருக்காருங்க. ரொம்ப ஈஸியா மாட்டிட்டாரு. இதுதான் அவருடைய பிரச்சனை சொல்லிட்டு இருந்தோம். ஏங்க அவர் வீடு பக்கம் தான், இப்படிலாம் அனுப்பக்கூடாது.
Raider out.
ஆனா
1 point Jaipur Pink Panther.
அக்கா, அதாவது 6 முதல் 60 வரை எல்லாரும் கொண்டாடுவோம்னு சொன்னோம். இவ்வளவு விசிலடிச்சு கொண்டாடுவாங்கன்னு எதிர்பார்க்கல. எப்படி அவங்க டாக்கிள் பண்ணாங்க? சுலபமா தான். ஏன்னா அஜித்துக்கு அங்க போறதுக்கு வேற வழி எதுவும் இல்ல. ரொம்ப ரொம்ப பொறுமையா கொக்கு மாதிரி காத்துட்டு இருந்துச்சு ஜேபிபி. நீரஜுக்கு அதுக்கு முன்னாடியே வந்தாச்சு டூ ஆர் டை. ஏன்னா எம்டியை போட்டாங்க. ஆஹா, ரொம்பலாம் டைம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு நல்ல வேகம் சோம்பீர் கிட்ட இருந்து Sombir கோஸ்வாமியோட அந்த முயற்சிக்கு பலன் கிடைச்சது.
Raider out. 1 point U Mumba.
அதாவதுங்க நீங்க 5 4 டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது டூ ஆர் டை ரைட் போனீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ஏதாவது செய்யணும்.
Do or die raid U Mumba.
ஒரு கிக்கு கொடுக்கணும்.
இப்போ 5 பேர் தான், வேற வழி இல்ல. அதனால மஞ்சித்தும் மாட்டியிருக்காரு, வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல.
<laughs> நீங்க மட்டும்தானா, நாங்களும் பிடிப்போம்னு சொல்லியிருக்காங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்.
Raider out.
மஞ்சித் வந்து ஏற்கனவே ஒரு முறை இப்படி out ஆனாரு கௌதம், பார்த்தோம்.
1 point Jaipur Pink Panther.
5 பிளேயர் 4 பிளேயர் இருக்கும்போது
சரி டிஎன்ஆர், நீங்க ஒரு 3 பாயிண்ட் வரும் அஜித்துக்கு, நீங்க நான் ஒரு 3 பாயிண்ட் அர்ஜுனுக்கு. 12 நிமிஷத்துல 8 நிமிஷம் காலியாயிருச்சு 10ல.
அஜித்தா ஒன்னு எடுத்திருக்காரு. அர்ஜுன் இன்னும் அக்கௌண்ட்டே ஓபன் பண்ணல. ஆதார் கார்டு இல்லையோ அர்ஜுனுக்கு?
அதுக்காகலாம் பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க தெரியும்ல, 3 வரணும். வெயிட்டான ஒரு விஷயம். இங்க போனஸ் இல்ல அர்ஜுனுக்கு. அக்கௌண்ட் ஓபன் பண்ண ஏதாவது ஒரு வழி. இப்ப டச் மட்டுமே தொட்டிருக்காங்க. அவர் வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவ்வளவுதான். என்னங்க பஞ்சிங் பேக் மாதிரி கப்புனு புடிச்சிட்டாங்க.
Raider out.
ஏங்க 10 நிமிஷத்துல ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல இவரு அர்ஜுன்.
1 point U Mumba.
நடந்திருக்குமா அவர் கரியர்ல இது மாதிரி?
செகண்ட் ஹாஃப்ல பாருங்க நீங்க என்ன பண்றாருன்னு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் மிஸ் ஆகுறது தான்.
அங்க சோம்பீர் கோஸ்வாமி எப்படி பிடிச்சாருன்னு பாக்குறீங்க. மத்தவங்களும் வந்துட்டாங்க. கையை பிடிச்சி அமுக்கி இருக்கிறாங்க.
Red.
தம்பி ஜெய்ப்பூர் ஃபேன் இப்படி குதிக்க கூடாது. அஜித்தே கடவுளே,
அப்படிலாம் சொன்னா பாயிண்ட் வந்துருமா?
இவருடைய பெஸ்ட் ஃபேஸுங்க. 18-20 அடிச்சு தூக்குறாரு. ஐயோ
ஆமா ஆமா ஆமா, Best face அடிச்சு தூக்குறாரு அஜித்தே கடவுளே பெஞ்சே.
Raider out. 1 point Jaipur Pink Panther.
சந்தோஷம். பிரச்சனைங்க, கொஞ்சம் கேமை அவர் இம்ப்ரூவ் பண்ணணும். 7 பேர் 6 பேர் இருக்கும்போது பாயிண்ட் எடுக்கிறது பெருமை இல்லை.
Do or die raid, Jaipur Pink Panthers.
குறைந்த அளவு டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது நீரஜ் நார்வால் 5 பேரு. ஏங்க இந்த மேட்ச் அப்படிதாங்க போயிட்டு இருக்கு.
அதாவது பாயிண்ட் எடுப்பது பெருமை இல்லைன்றீங்க, அங்க ஆடுவதற்கு எனக்கு திறமை இல்லைன்னு அவர் சொல்றாரோ? ஆட்டாட்டே என்ன மாதிரி ஒரு வேகம் நீரஜ், சட்டுன்னு உள்ள பூந்தாரு.
இவரோட செட் தோசை மாதிரி ஒருத்தர் இருப்பாரா? எங்கெங்க அவரு?
1 point, Jaipur
அவர்தான்
Abhishek Bachchan
Pink Panthers, number 42 out.
அவர் ஏதோ படத்துல ஷூட்டிங்ல இருக்காரு போல, இப்போதைக்கு ஆயிட்டு இருக்காரு.
அருமையா தொட்டாருங்க நீரஜ் நார்வால். எப்பா இன் பொசிஷன்ல நின்னுட்டு இருந்த ரோஹித் ராகவ அடிச்சிருக்காருங்க.
மக்களே. ஆஹா, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு அந்த ரெண்டாவது டாக்கிள் பாயிண்ட் வருது. அடடே, யாருக்கு அந்த பாயிண்ட், யார் அவுட்டு, அதெல்லாம் பாக்குறாங்க.
Raider out.
ஜஃபர் தினேஷுக்கு போனஸ் கிடையாது. சுர்ஜீத் சிங் வெளியில தள்ளினாரு, அங்குஷ் தான் முதல்ல புடிச்சாரு.
मेरी तरफ से तो नहीं लगा, प्लेयर पकड़ के रखा हुआ था
எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் இருக்கா, சுர்ஜீத்தும் போறாரா அப்படின்றது கேள்விங்க.
तरफ से नहीं।
ஐயோ வந்தாரா நீரஜ்? உச்சுச்சோ, அந்த மிடில் லைன் வரைக்கும் கையை வந்துச்சுங்க.
Raider out.
புடிச்சிருந்தா தரமா இருந்திருக்கும்.
Super tackle.
super Tackle செஞ்சிருக்காங்க யூமும்பா.
2 points, U Mumba.
ஏங்க முக்கியமான டிஃபெண்டர்ஸ் எல்லாம் களத்துல இருந்தாங்க. சுனில் இருந்தாரு, ரிங்கு, சோம்பீர், 2 கார்னரும் ரைட் கவர் இருந்தா எப்படிங்க தப்பிக்க முடியும்? Neeraj he gave his all, 100% கொடுத்தாருங்க நீரஜ் நார்வால்.
Do or die raid, U Mumba.
அஸ்திரம் இல்லையா? இப்போ மஞ்சித்தோட அஸ்திரத்துக்கு வேலை வந்திருக்குது. 8-7 போனஸ் மஞ்சித்தால் எடுக்க முடியுமா? கார்னர்ல சரக்குன்னு சொல்லிட்டு அவரால் ஒரு டச்ச போட முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்கு பாயிண்ட் எடுக்க முடியும்.
1 point, U Mumba, jersey number 7 out.
மஞ்சித்துக்கு first பாயிண்ட்டுக்கு இந்த மேட்ச்ல அவங்களா கொடுத்துருக்காங்க, அவர் எடுக்கல. ரோனாக் தேவையில்லாத பாயிண்ட் பாது.
ஐயா உள்ள பூந்து கபால் எல்லாருக்கிட்டையும் புடிங்கய்யா, தூக்குங்க அந்த பாயிண்ட. அவ்வளவுதான், தூக்கி போட்டாங்க. ஆக்சுவலா இது எங்க குதிக்கணும்னு யோசிச்சார் அவருன்னு எனக்கு தெரியல.
Raider out. 1 point, U Mumba.
ஜம்ப் பண்ணி Stands தான் போக முடியும், <laughs> மிட் லைனுக்கு வர முடியாது. டைரக்ஷன் வேற பக்கம் இருந்ததுங்க. தப்பான ஜம்ப் ஃப்ரம் அர்ஜுன். இன்னைக்கு அர்ஜுனோட டே கிடையாதுங்க.
தெரியல, ஒரு ஓட்டை அவரே கண்டுபிடிச்சாரு. அஜித் வெளில போக முடியல. செம்ம டாக்கிள். அந்த டாக்கிள் இனிஷியேட் பண்ணது யாருன்னு நீங்க பாக்கணும்.
Raider out.
கழுத்தை வந்து லம்பா புடிச்சிருந்தாங்க சார்.
1 point, Jaipur Pink Panthers.
ரெசா மிர்பாக் இருந்து அந்த பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கல.
ஆஹா, இனிஷியேட் பண்ணது ரெசா, அப்புறம் காலை பிடிச்சது நீரஜ் நார்வால். அருமைங்க, தப்பிச்சு போயிடலாம் நினைச்சார் அஜித், வாய்ப்பில்ல ராஜா. 5-5 டிஃபெண்டர்ஸ், லெஃப்ட் ரைடர் கிக்கு கொடுக்குறாரு, தப்பிச்சிட்டாருங்க. வந்த வேலையை முடிச்சிருக்கிறாரு ஸ்ரீகாந்த் Jadhav.
1 point, Jaipur Pink Panthers.
24-30, 30 வந்து யூமும்பா அப்படின்றாங்க. ஆனா இங்க ஆட்டம் ஜேபிபி பக்கம் போய்கிட்டு இருக்க. செம்ம கிக் அங்க ரிங்கு மேல.
எங்க ஃப்ரெஷ்ஷா வந்து டூஆர்டைல பாயிண்ட் எடுக்கிறதுலாம் வேற லெவலு.
மஞ்சித்துக்கு இப்போதைக்கு போனஸ் இருக்கு நம்புறாரு. டச்சும் கிடைச்சிருக்கு.
1 point U Mumba, no bonus on the line.
ஆனா போனஸ் இல்ல.
Number 6 out.
ஓஹோ, இந்த போனஸ் இல்லங்கிறதுனால தான் இன்னொரு முயற்சி அங்க வந்துச்சு அவர்கிட்ட இருந்து.
அழகா தொட்டாரு.
14-14 வாய்ப்பு இருக்கா? கடைசி 11 நிமிஷத்துக்குள்ள கேம் இருக்கு இப்போ. ஸ்ரீகாந்த் ஜாதவ் என்ன தம்பி நீங்க? ஆனா முயற்சி பண்ணாரு கடைசி வரைக்கும். அது நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அப்படியே பேக் பண்ணி வெளில தள்ளிட்டாங்க.
Raider out.
நிச்சயமா பாராட்ட வேண்டியது அந்த முயற்சிக்கு பாராட்ட சொல்லணும்.
1 point U Mumba.
அண்ட் சோம்பிரோட புடி இரும்பு புடி.
எங்க it was tantalisingly க்ளோஸ்ங்க. சோம்பீர் double தை ஹோல்டு. நான் பாருங்களேன், தொட்டு விடும் தூரத்துல இருந்து நடுக்கோடு.
Raid इस टाइम से किसी का पैर आया।
வெல் டன் ஸ்ரீகாந்த் ஜாதவ், அற்புதம்.
சுனிலும் வெளில வந்துட்டாரா?
1 point U Mumba.
Okay, இல்லன்ட்டாங்க. 27-25 யூமும்பா பக்கம் அப்படின்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மஞ்சித்து டூ ஆர் டை ரைடு பாயிண்டோட வெளில போவீங்களா? ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் உங்களை உட்கார வைக்க போறாங்களா அப்படின்றத பார்க்கணும். புடிச்சிட்டாங்க. டூ ஆர் டைல Wait பண்ணி அப்படி கழுகு பார்வையோட கபால்னு புடிச்சாங்க பாருங்க.
Raider out. 1 point Jaipur Pink Panther.
இங்க எத்தனை முறைங்க இந்த டூஆர்டை பார்த்துட்டு வந்த மேட்ச்ல. டூஆர்டை மேட்சுங்க அது.
கண்டிப்பா
Do or die raid Jaipur Pink Panther.
இப்போ அர்ஜுனோட முதல் பாயிண்ட் வருதுங்கிறேன். எப்படி எப்படி
1 point Jaipur Pink Panther.
வந்துருச்சே வந்துருச்சே, அர்ஜுன் அடிச்சிருக்கிறாருங்க.
Number 44 out.
ஏங்க இதுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட் கொடுப்பீங்களா? இல்ல, ஓகே, அவருக்கு தான் பாயிண்ட்.
அவருக்கு தான் பாயிண்ட், உங்களுக்கு கிடையாது.
ஃபர்ஸ்ட் அந்த கடைசி 10 நிமிஷத்துல முதல் பாயிண்ட் சோம்பீரை தொட்டே எடுத்திருக்காரு.
Raid. Do or die raid U Mumba.
அதுவும் இந்த போட்டியில பெஸ்ட் டிஃபெண்டர் சோம்பீர், அவர் அவுட் ஆகியிருக்கிறாரு.
அப்படி 6 பாயிண்ட் எடுத்திருக்காரு வரைக்கும் சோம்பீர். அஜித் மீண்டும் உள்ள 6 பேரு போனஸுக்கு முயற்சி பண்ணலாம். டச்சுக்கு போறேன்னு பாக்குறாரு. Hand touch, running hand touch எல்லாமே ட்ரை பண்ணாலும் அந்த பேக் ஹோல்டு தேவையா? லக்கி சர்மா அமைதியா இருந்திருக்கலாம். two R டைல டிஃபெண்டருக்கு என்னங்க அவசரம்?
Raider safe 1 point U Mumba.
இங்க 6-7 defenders களத்துல இருக்கிற போது அஜித் கட்டாயமா பாயிண்ட் எடுத்துறாரு.
Number 11 out.
ஏன்னா போனஸ் எடுத்துருவாருங்கிற பயத்திலேயே டிஃபெண்டர்ஸ் பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அஜித்தை பேக் ஹோல்ட் போட போனாரு, தப்பிச்சு போயிருக்கிறாரு.
Raid.
ஜெய்ப்பூர் ஜெயிக்கிறதுக்கான ஒரு நாளா இருக்கணும் இன்னைக்கு. It's day for J இல்லையா?
அப்படின்றீங்களா? ஓகே, ஜே ஜேன்றீங்க, பாப்போம். ஆனா நீங்க ஜெய்ப்பூர் சொல்லியிருக்கிறீங்க, நான் வந்து யூமான்னு சொல்லியிருக்கிறேன்.
Raider out.
ஒரே பாயிண்ட் டிஃபரன்ஸா இருந்தது. லைட்டா கொஞ்சம் ஏத்திக்கிறோம்னு சொல்றாங்க.
1 point U Mumba.
நீரஜ் மாட்டி இருக்காரு அந்த பிரஷர்ல. பர்வேஷ் பெயின்ஸ்வால் வேலையை காட்டியிருக்கார். 2 பாயிண்ட் வருது. யஷ்வந்த், நீங்க என்ன பண்ணுங்க, 2-3 ட்வீட்டை போடுங்க.
Raider out. Super tackle.
நீங்க சொல்ற நேரம் point எல்லாம் வருது எங்களுக்கு.
2 point Jaipur Pink Panther.
பையன் நம்ம ஃப்ரெண்டா இல்லையா?
இல்லைங்க, ஏங்க ட்விட்டர்ல எல்லாம் உங்களுக்கு தாங்க ஆட்கள் தெரியும். 18-18ன்னு சொல்லி இன்னொரு டைய நோக்கி தான் இந்த கேம் போய்கிட்டு இருக்குது போல. விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி தட்டி தூக்கி இருக்காங்க. இளைஞன் சுர்ஜீத் சிங் அவரோட ஆட்டம் இந்த இடத்துல பாருங்க, இந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ணிருக்கு. சூப்பர் டாக்கிள் நடக்குது அப்படின்னு யோசிக்கிறோம். ரெசா மிர்பாகரி மடக்கிறாருன்னு யோசிக்கிறோம். அது நடந்திருக்கு இந்த இடத்துல. 2 பாயிண்ட் மேல ஏறுது. இருந்தாலும் ட்ரை பண்ற அஜித் இன்னும் விசில் வரல. விசில் வரைக்கும் ட்ரை பண்ணணும், பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இப்ப வந்துருங்க விசில்.
Raider out.
இங்க சஸ்திகா வந்த உடனே ஜேபிபி சல்லுன்னு மேல போறாங்க.
Super tackle, 2 points, Jaipur Pink Panther.
super tackle பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு தான் ஆப்பு வச்சிருக்கா, பாத்துங்க.
அம்மா கிளம்புமா கிளம்புமா, காத்து வரட்டும்.
இருமா, இங்கே இருமா, இருமா, ஜெயிச்சு கொடுத்துட்டு போமா, வெயிட் பண்ணுமா. என்ன புடி, இரும்பு புடி அங்க.
Substitution, Jaipur Pink Panthers. Yes, please.
அதனாலதான் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் புடின்றாங்க.
Please.
Rap super tackle அந்த இடத்துல நடந்திருக்கு.
Yes, please.
Ronak and Reza Mirbageri.
11 out, 18.
ஐயோ, குலாம் நேசா கடுப்பாயிட்டாரு. என்னங்க 2 பாயிண்ட் லீடு, நாலாகும் நினைச்சேன்.
Do or die raid, Jaipur Pink Panthers.
டுவாடை அபிஜித் மாலிக் பாயிண்டோட வெளில வந்து ஜெய்ப்பூருக்கு நான் தாண்டா சுரா அப்படின்னு காட்டணும்ன்றது ஆசை எனக்கு. நடக்குமா? நடத்தி காட்டுவார்களா? ஐயோ, கார்னர்ல போய் மாட்டியிருக்காரு, கொத்தா தூக்கி இருக்காரு சோம்பீர் கோஸ்வாமி.
Raider out.
அவரோட பாயிண்ட் இன்னைக்கு 7ஆ மாறுது.
1 point, U Mumba.
சூப்பருங்க. 7 டேக்கிள் பாயிண்ட்ஸ் ஒரே மேட்ச்ல, 25 ரைட் பாயிண்ட்ஸுக்கு சமம். அதான் செஞ்சிருக்காரு சோம்பீர். அற்புதமான ankle hold, text book ankle hold. மத்தவங்களும் வந்துட்டாங்க, கலக்கிருக்காரு Sombir.
Do or die raid, U Mumba.
மீண்டும் ரெசா மிர்பாகர் இருக்காரு உள்ளுக்குள்ள, ரோனக்கும் இருக்காரு. சட்டுன்னு புடிச்சு உட்கார வச்சா வெயிட்டா இருக்கும். இது வெற்றிக்கான தருணமா இருக்குமா யூமும்பாவுக்கும் ஜெய்ப்பூருக்கும்ன்றத பார்க்கணும்.
தப்பிக்கிறாருங்க இந்த முறை. சூப்பர் டேக்கிள் நடக்கலைங்க.
பாத்துருவோம், பாத்துருவோம், பாத்துருவோம். அங்க பாருங்க, மீண்டும் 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 மீண்டுமா?
Raider out. Super tackle, 2
ஆமா,
என்னடா எந்த நேரத்துல சொன்னு தெரியல, மாட்டிருக்காரு அஜித்.
points, Jaipur Pink Panther.
நடுவர் பேரும் அஜித்துங்க. அந்த ராப் சூப்பர் டேக்கிள் காமிக்கிறாரு பாருங்க. கலக்கிருக்காங்க ஜேபிபி. சூப்பர் டேக்கிள் ஜெயிக்க போறாங்களா இன்னைக்கு?
வெயிட் பண்ணுங்க. இப்போ ரேடர் உள்ள வருவார், அவர் போய் பாயிண்ட் எடுக்கணும் ரைட்ல. அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சே.
ட்விஸ்ட் இருக்குங்க இந்த போட்டியில. எனக்கு என்னமோ இன்னொரு டை லோடிங்கான்னு தோணுது. ஒரு லோ ஸ்கோரிங் டை. போன போட்டி யூபியும் டெல்லியும் ஒரு டை ஆடி இருக்கிறாங்க. ஒரே நாள்ல 2 டைல நடந்திருக்குங்க. ஒரே நாள்ல 3 டைலாம் பார்த்துருக்கோம்.
மக்களே, இன்னைக்கு எல்லாரும் நீங்க சொல்லிருக்கிறது யூமும்பா தான் ஜெயிக்க போகுது. 25 பாயிண்ட் 27 பாயிண்ட்லாம் சொல்லிருக்கீங்க. பாப்போம். ரோஹித் ராகவ் உள்ள 3 பேர், அவசரப்படாதீங்க. ஒரு பாயிண்ட் ஓகே அப்படின்றாங்க.
Raider safe, 1 point, U Mumba, number 1 out.
ஆனா ரெசா போயிருக்க கூடாதுங்க. Reza மிர்பகரி போனது இப்ப கொஞ்சம் பின்னடைவா இருக்கும் ஜெய்ப்பூருக்கு.
நல்லா ஆடிக்கிட்டு இருந்தாரு ரெசா. எங்க அவரும் நீங்க ஹைஃபை போட்டிருக்காருங்க. 6 புள்ளிகள் இருக்காரு ரெசா. சூப்பர் டேக்கிள் எல்லாம் பண்ணியிருந்தாரு. அந்த கான்பிடன்ஸ்.
ரோஹித் ராகவ் போய் டக்குன்னு எம்டியை போட்டுவான்னு சொல்லியிருக்காரா சுனில்?
டைக்கு ஆடுறாங்களோ ஒருவேளை.
இருக்கலாம், சொல்ல முடியாது.
போதும்.
எக்ஸாக்ட்லி டைக்கு தான் ஆடுறாங்க எனக்கு தெரிஞ்சு. ரைட் முடிஞ்சிருச்சு. ரோஹித் ராகவ் பாயிண்ட் எடுத்தாருன்னா வெற்றி யூமும்பா, இல்லைன்னா ஜெய்ப்பூர். புடிச்சாங்கன்னா ஜெய்ப்பூருக்கு வெற்றி. அவசரப்படாம இருக்கணும், அதுதான் இங்க அவசியம். ரோஹித் ராகவ் டிசைட் பண்றதுக்கு ஆடிக்கிட்டு இருக்காருங்க, அது கிளியரா தெரியுது. அவரோட கடைசி 10 செகண்டுகள் இது. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டையில முடிக்கிறாங்க ரெண்டு டீமும். ஆக மொத்தத்துல இந்த ஒரு ஆட்டம் 22 புள்ளிகளோட 3க்கு 3 வச்சுக்கங்கன்னு சொல்லி யூமும்பாவும் ஜெய்ப்பூரும் டை பண்ணிருக்காங்க.
Match over.
ஆட்டத்தை டை பண்ணிருக்காங்க.